நவராத்திரியின் நான்காம் நாளான இன்று மகாலட்சுமியை வழிபட துவங்க வேண்டும். நான்காம் நாளில் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் வைஷ்ணவி தேவி. அவள் விஷ்ணுவின் சக்தி ஆவாள். திருமாலை போலவே நீல நிற திருமேனியையும் கரிய கூந்தலையும் உடையவள். தன்னுடைய கரங்களில் சங்கும் சக்கரமும் ஏந்தியவள். கருடனை வாகனமாக கொண்டவள். தேவி அசுரர்களை சம்ஹாரம் செய்ய புறப்பட்ட போது மும்மூர்த்தியரும் மற்ற தேவர்களும் தங்களுடைய சக்தியை அம்பிகைக்கு அளித்தனர். அப்படி விஷ்ணுவின் சக்தியை பெற்ற தேவியே வைஷ்ணவி. நவராத்திரி ஒவ்வொரு நாளும் அம்பிகையின் வடிவமாக பெண் குழந்தைகளை ஒவ்வொரு தேவியாக பாவித்து வழிபட வேண்டும். அந்த வகையில் 5 வயது பெண் குழந்தைகளை ஒன்று குழந்தையோ அல்லது ஒன்றுக்கு மேல் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நம் வீட்டுக்கு வரவழைத்து ரோஹிணி என்ற திருப்பெயருடன் வழிபட வேண்டும். ரோகங்களை அகற்றுபவள் ரோஹிணி. நான்காவது நாளில் பெண் குழந்தைகளை ரோஹிணியாக பூஜித்தால் நோய் நொடிகளில் இருந்து விடுபடுவதுடன் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறலாம். அரிசியை கொண்டு படிக்கட்டு கோலம் போட்டு லட்சுமி அஷ்டோத்திரம், லட்சுமி வழிபாட்டு பாடல்களை பாடி விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவியை வழிபட வேண்டும். மாலையில் கதம்ப சாதமும் ஏதேனும் ஒரு சுண்டலும் செய்து நைவேத்தியமாக படைத்து பிரசாதமாக கொடுக்க வேண்டும். செந்தாமரை, ரோஜா, ஜாதி மல்லி, மறிக்கொழுந்து போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்து பைரவி ராகத்தில் பாடினால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும்.